ரோஹிணி மீனா முத்துக்கிட்ட பொய் சொன்ன விஷயத்த வச்சு பெரிய பிளான் பண்ணி ரோஹிணி அந்த வலையில தானே மாட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ். மீனா, நான் செய்யறது தப்பு, என்ன இருந்தாலும் உங்க மாமா கிட்ட சொல்லாம மறைச்சது தப்பு, கோயில்ல சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கலாம்னு சொல்லி சொல்லலாமா வேணாமான்னு சீட்டு குலுக்கி போடுறாங்க. சீட்டு எடுத்து பார்க்கும்போது வேண்டான்னு வருது. மீனா சீதா கிட்ட சொல்றாங்க, சீதா மாமா கிட்ட சொல்ல வேணான்னு கடவுளே சொல்லிட்டாரு. அப்படின்னா சொல்லாதக்கா. இல்ல சீதா, நான் கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவர்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சது கிடையாது, பொய் சொன்னதும் கிடையாது. இந்த நேர்மையும் உண்மையும் தான் அவரும் நானும் ஒன்னா சேர்ந்து வாழ்றதுக்கு உறுதுணையா இருக்குது. இப்போ நான் பொய் சொல்றது எனக்கே ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு சீதா அப்படின்னு மீனாவும் சீதாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இத பின்னால நின்னு ரோஹிணி ஒட்டு கேக்குறாங்க. ரோஹிணி, ஆஹா, அல்வா மாதிரி நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. இந்த ஆன்ட்டி எப்ப பார்த்தாலும் என்ன பொய் சொல்றவ, திருட்டு நகை வாங்குறவ, என்னமோ கொள்ள கூட்ட தலைவி மாதிரி அப்படி ட்ரீட் பண்றாங்க. பணம் பணம்னு பேயா உரியுறாங்க. இப்போ மீனாவும் தான் பொய் சொல்லியிருக்கா. முத்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா முத்து கண்டிப்பா மீனா மேல கோவப்படுவான் அப்படின்னு நினைச்சு ரோஹிணி இத ஒரு பெரிய விஷயமா மாத்திரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள முத்து சீதா வீட்டுக்கே போய் நாளைக்கு உனக்கும் அருணுக்கும் கல்யாணம் பேசுறதுக்காக அருணை வீட்டுக்கு வர சொல்லுன்னு முத்து சொல்லிட்டு வந்துடுறாரு. இந்த சந்தோஷமான விஷயத்த சீதா மீனாக்கு போன் பண்ணி சொல்றாங்க. மீனா உடனே வீட்டுல இருக்க அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க. அவரு மனசு மாறிட்டாரு, சீதாக்கும் அந்த போலீஸ்காரர் அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டாரு மாமா அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணி, ஐயோ முத்துவே மனசு மாறிட்டானா, முத்துவ வச்சுதான் என்னோட கேமே ஆரம்பிக்கலாம்னு யோசிச்சேன், அதுக்குள்ள என் பிளான் எல்லாம் சொதப்புதா, விட மாட்டேன், இந்த மீனாவை வச்சுதான் இனி இந்த வீட்டுல நான் ராணி மாதிரி வாழணும். அதனால முத்து சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதே, முத்து கண்டிப்பா அருண் மேல கோவப்படணும், அருணும் முத்துவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் மீனா மறைச்ச விஷயத்த நான் பூதாகரமா வெடிக்க வைக்க முடியும் அப்படின்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. ரோஹிணி நேரா மீனா கிட்ட போய், என்ன மீனா, நீங்கெல்லாம் எப்பவுமே போய் பேச மாட்டீங்க, உண்மையா இருப்பீங்க, ஆன்ட்டி எப்ப பார்த்தாலும் நான் தான் பொய் சொல்றேன் பொய் சொல்றேன்பீங்க, இப்ப நீங்க கூட தானே பொய் சொல்லிருக்கீங்க, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட உண்மையை மறைச்சிருக்கீங்க, இந்த விஷயத்த நான் போய் சொல்லட்டுமா அப்படின்னு ரோஹிணி மிரட்டுறாங்க. மீனா உடனே, ஏன் ரோஹிணி இப்படி எல்லாம் பேசுறீங்க, நான் உண்மையை சொல்லிருவேன், அவர் என்ன மன்னிச்சிருவாரு, நான் ஒண்ணும் எப்பவுமே பொய் சொன்னது இல்லையே, இப்ப சொல்லிருக்கீங்கல்ல, நாளைக்கு என் தங்கச்சி சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் ஆக போகுது, அதனால நான் சொன்னது பொய்யாகாது, அது உண்மையா மாறிடும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. பாக்கலாம் பாக்கலாம் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு போயிடுறாங்க. ரோஹிணி இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. நேரா சிட்டிய போய் பாக்குறாங்க. என்ன ரோஹிணி மேடம் வரவே மாட்டேன்னு சொன்னீங்க, இனிமே உன் ஹெல்ப்பே எனக்கு தேவையில்லை, நீங்க இப்ப வந்து நிக்கிறீங்க. ஆமா சிட்டி, என்ன பண்றது, நம்மள மாதிரி கிரிமினல்ஸ் எல்லாம் எதிர் எதிரா மாறக்கூடாதுல்ல, எதிரிக்கு எதிரி நண்பன் தானே.
என்ன மேடம் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு சிட்டி கேக்குறான். முத்துக்கும் உனக்கும் ஆகாது தானே, இப்போ முத்து ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா நீ சந்தோஷம் தானே படுவ? ஆமா மேடம், இந்த மாதிரி முத்து சீதாக்கும் அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம். அருணை முத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ பரவாயில்லன்னு மனசு மாதிரி கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா ஆகவே கூடாது, எதிரும் புதிருமா நிக்கிற மாதிரி செய்யி அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அட இது ரொம்ப ஈஸி தான் மேடம், ஈஸியா வேலை செஞ்சிருவேன். என்ன சிட்டி என்ன பண்ணுவ? மேடம் அன்னைக்கு நீங்க முத்தோட கார் சாவி எடுத்து கொடுத்தீங்கல்ல, அதே மாதிரி இன்னைக்கும் கார் சாவி எடுத்து கொடுங்க, விஷயம் ஈஸியா முடிஞ்சிரும். என்ன அவனோட பிரேக் வயரை கட் பண்ணி விட போறியா? மேடம் இது அதை விட பெருசு, அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. ஆனா முத்துக்கு அந்த போலீஸ்காரர் அருணை பிடிக்காத மாதிரி ஆயிடும் பாருங்களேன் அப்படின்னு சிட்டி சொல்றான். அதே மாதிரியே சிட்டி ராத்திரிக்கு வந்து ரோஹிணிக்கு கால் பண்றான். ரோஹிணியும் முத்துவோட கார் சாவி எடுத்து சிட்டி கிட்ட கொடுக்குறாங்க. டிக்கிய திறந்து சிட்டி காருக்குள்ள ஏதோ வச்சுட்டு போயிடுறான். மறுநாள் முத்து கார் எடுத்துட்டு வெளியில போகும்போது கரெக்டா அருண் முத்துவோட காரை மடக்கி பிடிக்கிறாரு. முத்து ரொம்ப கூலா, ஆமா இந்த அருணுக்கும் சீதாவுக்கும் தானே கல்யாணம் ஆக போகுது, நேத்தே சொல்லிட்டோம், சீதா கண்டிப்பா சொல்லிருப்பா, அதுக்காக தான் நம்மள்ட்ட பேச வரான் போல இருக்க அருண், என்ன நம்மள்ட்ட மன்னிப்பு கேட்பான் அப்படின்னு முத்து நினைச்சுக்கிட்டு கார்ல இருந்து இறங்குறாரு. முத்துவோட கார் டிக்கிய திறக்க சொல்றாரு அருண். என்ன அருண், என்ன உங்க பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு முத்து கேக்குறாரு. என்ன எப்பவுமே நீயும் நானும் எதிர் எதிரா நின்னுதான் பேசிக்கிட்டு இருக்கோம், இப்ப என்ன ஏதோ ஃப்ரெண்டு கிட்ட விசாரிக்கிற மாதிரி கேக்குற? கார் டிக்கே தொற, நான் யூனிஃபார்ம்ல நிக்கிறேன் தெரியலையா உனக்கு? நீ ஒரு சாதாரண கார் டிரைவர், நான் போலீஸ் அப்படின்னு முத்துவை பார்த்து அருண் கோவமா சொல்றாரு. முத்து கார் டிக்கிய திறந்து விடுறாரு. பார்த்தா காருக்குள்ள இருந்து தடை பண்ணப்பட்ட போதைப் பொருட்கள்லாம் இருக்கு. அருண் காரையும் சீஸ் பண்ணி முத்துவையும் அரெஸ்ட் பண்றாரு. போட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துக்கிறாங்க. முத்துவை அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல போட்டுடுறாங்க. இந்த விஷயம் மீனாவுக்கும் சீதாவுக்கும் தெரிய வருது. ரெண்டு குடும்பத்துல இருக்க ஆளுங்களும் பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. மீனா நேரா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேக்கும்போது, பாத்தியா மீனா, நீ என்னமோ அந்த அருணை ரொம்ப நல்லவன்னு சொன்ன, அவன் ஏன் வண்டின்னு தெரிஞ்சேதான் மடக்கி நிறுத்தினான், டிக்கில இருந்து ஏதோ ஒரு பொருளை எடுத்தான், கடைசி நான் ஏதோ போதை மருந்து கடத்துறவன்னு சொல்லி என்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான். சீதாவுக்காக நானும் எவ்வளவோ மனசிறங்கி போனேன், இவன் நல்லவன் இல்லைன்னு சொன்னேன், உனக்கு கேட்டியா? பழி வாங்குறதுக்காக நான் சீதாவோட கல்யாணத்துக்கு சம்மதிக்கலன்னு நினைச்சுக்கிட்டு என்ன பழி வாங்க ஏதோ ஒரு பொய்யான கேஸ்ல மாட்டி விட பாக்க அப்படின்னு முத்து கோவப்படுறாரு. சீதா நேரா அருண் கிட்ட போய் பேசுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எங்க மாமாவை எதுக்கு இப்படி அரெஸ்ட் பண்ணீங்கன்னு? ஏய், உங்க மாமா என்ன நல்லவனா? தடை பண்ண போதை மருந்த கார்ல ஏத்திக்கிட்டு வரான், அப்போ அவனை அரெஸ்ட் பண்ணாம ஒரு போலீஸானா வேடிக்கை பார்க்கணுமா? ஃப்ரெண்டு, ஒய்ஃப், அம்மா, தங்கச்சி, அக்கா எல்லாமே யூனிஃபார்முக்கு அடுத்துதான், வீட்டுலதான். இது போலீஸ் ஸ்டேஷன், நான் போலீஸ் அப்படின்னு அருண் சொல்றாரு. அருண் முத்துவ மடக்கி பிடிச்சதுனால பதவி உயர்வும் கிடைக்குது. போலீஸ் இன்ஸ்பெக்டரா மாறுறாரு அருண். முத்துவ பார்த்து, பரவாயில்ல, நீ எதிர்த்து நின்னாலும் என் கூட சண்டையை போட்டாலும் எனக்கு நல்லதாதான் நடக்குது அப்படின்னு அருண் முத்துவ பார்த்து நக்கலா பேசுறாரு. இப்ப ரோஹிணி மீனாவை வந்து பாக்குறாங்க. என்ன மீனா, நீங்க சொன்ன பொய்ய உண்மையாக்கிட்டீங்களா முத்துக்கிட்ட உண்மையை சொல்லிட்டீங்களா என்ன? நீங்கெல்லாம் உண்மையானவங்க, நல்லவங்க, பத்தினி, புருஷன்ட்ட எதையும் மறைக்காம உண்மையை பேசுறவங்கல்ல. நான் மட்டும்தான் போய் பேசிட்டேன். என்ன ரோஹிணி ஏதோ பழி வாங்குற உணர்வுல பேசுற மாதிரி இருக்கு. ஆமா, நீங்க எங்க சொன்ன பொய்ய உண்மையா மாத்திருவீங்களோன்னு நினைச்சேன். அதுக்காக நான் தான் திட்டம் போட்டு இதை செஞ்சேன். இனிமே முத்து சம்மதிக்கவே மாட்டாரு. முத்து சம்மதிச்சாலும் அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணமே நடக்காது அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. ரோஹிணி நேரா முத்துக்கிட்ட வந்து, மீனா இது மாதிரி உங்ககிட்ட பொய் சொல்லி ஏமாத்திருக்கா. சீதாக்கும் அருணுக்கும் ஏற்கனவே கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா. பதிவு திருமணம் நடந்துருச்சு. இந்த உண்மை உங்களுக்கு தெரியாம பாத்துக்கிறதுக்கு தான் இந்த அருண் உங்களை லாக்அப்ல போட்டிருக்கான் அப்படின்னு ரோஹிணி முத்துக்கிட்ட வந்து பேசிட்டு போறாங்க. முத்து மீனாவை கூப்பிட்டு, உன் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சதுக்காக என்னை இப்படி பழி வாங்கிட்டீங்கல்ல அப்படின்னு கோவப்படுறாங்க. உண்மை எதுவுமே தெரியாத அண்ணாமலை, மீனாவும் சீதாவும் பதிவு திருமணம் எல்லாம் பண்ண மாட்டாங்கப்பா. குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பொண்ணுங்க வீட்டுக்கு மறைச்சு எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க, பொய்யும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை மீனாவை பாராட்டி பேசுறாரு. அப்பன்னு பார்த்து ரோஹிணி சொல்றாங்க, அங்கிள் நீங்க சொல்றது தப்பு. மீனா முத்துக்கு தெரியாம பொய் சொல்லிருக்காங்க. சீதாக்கும் அருணுக்கும் பதிவு திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் மீனா முன்னா நின்னு மீனாவோட தலைமையில கல்யாணம் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்க இந்த போட்டோவை அனுப்புனாங்க அப்படின்னு சீதா, அருண், மீனா 3 பேரும் நிக்கிற அந்த கல்யாண போட்டோவை காமிக்கிறாங்க. அண்ணாமலை ஆடி போயிடுறாரு. என்ன மீனா, முத்துக்கு தெரியாம இப்படி செஞ்சிருக்க? உன்னை நான் நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன், பொய் சொல்லி இருக்கிற, ஏமாத்தி இருக்கிற, ஏமா இப்படி அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. விஜயா உடனே, அப்ப நீங்க எல்லாருமே ஒட்டுமொத்த பொய்க்காரீங்க தான், இந்த மலேசியாக்காரி தான் பொய் சொன்னா ஏமாத்துனா அப்படின்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, அவ கூட புருஷன்ட்ட பொய் சொல்லல, நீ என்ன பூ கட்டுறவ முத்துக்கிட்ட பொய் சொல்லி இருக்கிற அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. ரோஹிணிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியே ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அருண் சீதா வந்து பேசுனதுனால எங்க மாமா அப்படிலாம் தப்பு செய்ய மாட்டாரு, போதை மருந்து கார்ல வச்சு கடத்துற அளவுக்கு கெட்டவெல்லாம் கிடையாது அப்படின்னு சீதா பேசுனதுனால அருணும் முத்துவோட கார்ல இருந்து யாரு இந்த பொருளை வச்சாங்கன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறார். முத்து கிட்ட விசாரிச்சதுல கார் வீட்டு வாசல்ல தான் நின்னுச்சுன்னு தெரியுது. அருண் போலீஸ் இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி காரை யாரு திறந்ததுன்னு சொல்லி பக்கத்துல அங்க இருக்க சிசிடிவி கேமராவெல்லாம் எடுத்து செக் பண்றாரு. அப்போ சிட்டி தான் காருக்குள்ள ஏதோ வைக்கிறான்னு தெரியுது. கார் சாவி யாரு குடுக்கறா? ரோஹிணி வந்து குடுக்கறாங்க. இந்த விஷயமும் தெரிய வருது. இதையெல்லாம் கோர்ட்ல காமிச்சு முத்து மேல எந்த தப்பும் இல்ல, முத்து மேல பழி போடணும்ன்றதுக்காக இந்த சிட்டி தான் போதை மருந்து முத்துவோட கார்ல வச்சிருக்கான்னு சொல்லி அருண் நிரூபிக்கிறார். அருண் முத்துக்காக மெனக்கட்டு முத்துவ நல்லவன்னு காப்பாத்தணும்ன்றதுக்காக கஷ்டப்படுறத பாக்குற முத்து அருண் மேல கோவத்தெல்லாம் விட்டுட்டு அருண் நல்லவர்னு நம்ப ஆரம்பிக்கிறார். முத்து இந்த கேஸ்ல இருந்து வெளியில வந்த உடனே அருண் சொல்றாரு, நீங்க சீதா மேலயோ அவங்க அக்கா மீனா மேலயோ கோவப்படாதீங்க. நீங்களும் சரி எங்க அம்மாவும் சரி எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, வேற வேற இடங்கள்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவீங்களோன்ற ஒரு பயத்துல பதிவு திருமணம் பண்ணிட்டோம். அதுக்கு சீதா அவங்க அக்காவை துணைக்கு கூட்டிக்கிட்டு வந்தா அவங்க மேல தப்பு இல்ல, அவங்க உங்ககிட்ட உண்மையை மறைச்சது தப்புதான், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களுக்கு துரோகம் பண்றாங்க. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க தான் உங்க கார் சாவியை எடுத்துட்டு வந்து இந்த சிட்டி ரவுடி கிட்ட கொடுத்திருக்காங்க. அவன் தான் உங்க கார்க்குள்ள தடை பண்ண போதை பொருளை வச்சிருக்கான் அப்படின்னு அருண் ரோகிணியோட போட்டோவை காமிச்ச உடனேயே, அப்படின்னா இதுக்கு முன்னாடி கார் பிரேக் பிடிக்காம உங்க பைக்கை வந்து இடிச்சதுக்கு காரணமும் இந்த ரோகிணி சாவி எடுத்து சிட்டிகிட்ட கொடுத்ததுனால தான் இருக்கும். யாரோ பிரேக் ஆயில கட் பண்ணி விட்டு இருந்திருக்காங்க, அது இந்த சிட்டியாயே இருக்கக்கூடாது அப்படின்னு முத்து கேக்குறாரு. அப்போ எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த ரோகிணி தானா அப்படின்னு கோபத்தோட போய் வீட்டுல போலீஸ் கண்டுபிடிச்ச உண்மை எல்லாத்தையும் வீட்டுல படம் பிடிச்சு காமிச்சு ரோகிணி பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருக்கும் காட்டுறாங்க. டேய் மனோஜ், உன்னோட ஒய்ஃப் பொய் மட்டும் சொல்லலடா, ரவுடி பைய கூட சேர்ந்துகிட்டு என்னென்ன திருட்டுத்தன வேலையோ அத்தனை செய்யுது அப்படின்னு மனோஜ் கிட்ட முத்து சொல்றாரு. இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிற மனோஜ் ரோகிணிய ஓங்கி ஒரு அற விட்டு வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு துரத்தி அனுப்புறாரு. அண்ணாமலையும் சொல்றாரு, இதுதான்டா சரியான வேலை, உன்கிட்ட பொய் சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணுனா அப்படிங்கிற விஷயம் மட்டும்தானே நம்மளுக்கு தெரியும். நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு துரோகம் பண்றது பெரிய தப்பு, அந்த மாதிரி ஒரு ஆளு நம்ம வீட்டுக்குள்ள இருக்கவே கூடாது அப்படின்னு அண்ணாமலையும் ரோகிணிய வெளியில போக சொல்லிடுறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.